என் தங்கச்சி பசங்களோட அலப்பறைகள் தாங்கவே முடியலைங்க. நான் ஊர்லேருந்து வந்ததுலேருந்து அம்மா எல்லாருக்கும் நீங்கள் ப்ரௌனி செஞ்சு கொடுக்குறீங்க, எங்களுக்கும் செஞ்சு கொடுங்க, நாங்கள் ப்ரௌனி சாப்பிட்டதே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பசங்களுக்கு சாக்லேட் எவ்வளோ பிடிக்கும்னு சொல்லவே வேண்டாம், அந்த அளவுக்கு பிடிக்கும். இதுக்கான மெட்டீரியல்ஸ் வந்து இங்கே கிடைக்காது, அதனால் அவுட்டரில் போய் தான் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். என்னுடைய தங்கச்சியோட ஹஸ்பண்ட் தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ப்ரௌனி பர்ஃபெக்டாக வந்திருந்தது. பசங்களும் சாப்பிட்டுட்டு ரொம்பவே ஹாப்பி தாங்க. அப்படியே நான் வியர் பண்ணியிருக்க ஷால் அண்ட் ஹிஜாப்ஸ் எங்கே வாங்கியிருந்தேன் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஜுல்ஃபியா ஹிஜாப் புர்கா ஆல் கலெக்ஷன் இவங்க கிட்ட தான் வாங்கியிருந்தேன். இவங்க ஹோல்சேல் அண்ட் ரீட்டெயிலில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஹிஜாப் மட்டும் இல்லாமல் இவங்க கிட்ட புர்கா, இஸ்லாமிய அசசரிஸ், சாரீஸ்ன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான கலெக்ஷன் வச்சுருக்காங்க. ஹிஜாப் இந்த அளவுக்கு லாங்காக இருந்தால் தான் எனக்கு வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே பிடிக்கும். அம்மாவுக்கும் அவங்க கிட்ட அப்படியே மக்கானாவும் வாங்கியிருந்தேன். ஸ்டோன் ஒர்க் ஹிஜாப் அண்ட் தொப்பியும் இந்த மாதிரி அவைலபிளாக இருக்குது அவங்க கிட்ட. குவாலிட்டியை பற்றி சொல்லணும்னா எல்லாமே வேற லெவலில் இருந்தது. அவங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். கம்யூனிட்டி போஸ்ட்டில் இவங்களோட வாட்ஸ்அப் லிங்க் கொடுக்குறேன். இன்ஸ்டால இவங்களோட ஐடி டேக் பண்ணியிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.